Welcome to Paramis Kitchen. நூக்கல் சிக்கன் சுவையில் டிக்கர் சிக் நூக்கல் மசாலா எப்படி செய்து பார்க்கலாம். அவங்க மிக்சி ஜார் எடுத்துக்கலாம், மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா மிளகாயெல்லாம் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதே சோம்பு அரை ஸ்பூன், பட்டை லவங்கம் ஒரு பட்டை லவங்கம் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சின்ன இஞ்சி இஞ்சி வந்து ரெண்டு சின்ன பீஸ் ஒன்று, பூண்டு ஒரு ஆறு பல்லு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ஒன்று சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒரு ஒரு ஒரே ஒரு வெங்காயம், சின்ன வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்து இதை நைஸாக தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிக்கலாம். பேஸ்ட் போய் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நூக்கல் மசாலாவுக்கு இந்த தாங்க மசாலாவே. இதுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துன்னு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் எண்ணெய் ஒரு மூணு எண்ணெய் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே சோம்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சோடனே வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தக்காளி ஒன்று சேர்த்துக்கலாம். நம்ம மிளகாத்தூள் மஞ்சத்தூள் எல்லாம் அதிலே சேர்த்துருக்கிறதுனால மசாலாலாம் அதிலே சேர்த்துருக்கோம். நல்லா வதங்கினோடனே வெங்காயம் தக்காளி ஆனோடனே பெரிய நூக்கல் ஒன்று சின்னதாக சின்ன பீஸாக மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்க நூக்கல் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டு நிமிஷம் மூடி வச்சோம்னா நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா நூக்கல் நல்லா வெந்துடும். அதுமாதிரி ரொம்ப திக்காக கனமாக அரையாமல் நம்ம மெலிசாக அரைஞ்சிக்கணும். நல்லா வெந்தாச்சு. நம்ம நல்லா வதங்கிட்டு வதங்கிட்டோன்னே நம்ம மசாலா அரைச்சி வச்சுருக்கீங்களா, அந்த மசாலாவை அதை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி, மிளகாத்தூள், வெங்காயம் எல்லாம் போட்டுருக்கலாம். அந்த அதெல்லாம் மசாலா சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகும் நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம். அந்த நூக்கல்ல மசாலா நல்லா சேர்ந்து நல்லா வதங்கி கொதிச்சு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த டைமில் எடுத்து நம்ம கிளறிட்டு மிக்சியில் மசாலா அரைச்சிங்கன்னா அந்த மிக்சி த அந்த மசாலா மட்டும் தண்ணி ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி சின்ன டம்ளரில் அந்த மசாலா அதில் க கலக்கிக்கலாம். மிக்சி ஜாரில் இருக்கிற மசாலாவை அலசி அதில் ஊற்றிக்கலாம்.
இது ரெண்டு நிமிஷம் மூடி நம்ம வதக்கி வரும்போது அந்த பச்சை வெங்காயம்லாம் பச்சை வாசனை போகும். அதனால் நம்ம ரெண்டு நிமிஷம் வச்சு மூடி வதக்கி இருக்குது. அந்த மசாலா தண்ணியாக நல்லா கலரிட்டு சிம்லேயே வச்சு நம்ம மூடி வைக்கலாங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் நம்ம திக்காக வேணும்னா, மசாலா மாதிரி திக்காக வேணும்னா இன்னும் ரெண்டு நிமிஷம் விட்டோம்னா நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு இன்னும் திக்காக வரும். அந்த டைமில் நம்ம எவ்வளோ திக்காக வருமோ, எவ்வளோ த இது வருமோ அந்தளவுக்கு மசாலா வேணுமோ அதுக்கு கிரேவி மாதிரி வேணுன்னா எடுக்கலாம், இல்லைன்னா மசாலா மாதிரி வேணுன்னா நம்ம எடுத்துக்கலாம். திருப்பி நம்ம மூடி வச்சுருக்கேன். மூடினோடனே கொஞ்சம் நல்லா திக்காக இருக்குது. கொத்தமல்லி போட்டுக்கலாங்க. நல்லா கிளறிட்டு கொத்தமல்லி தீ போட்டு நம்ம கிளறணும். இன்னும் ரெண்டு நிமிஷம் ஆச்சுன்னா நல்லா திக்காகிடுது. சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். சிக்கன் சுவையிலே இருக்குது. சிக்கன் சாப்பிட்ற மசாலாங்களும் அது மாதிரியே தான் இருக்குது. நீங்களே செய்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. சிக்கன் சுவையில் நூக்கல் மசாலா, மசாலான்னு சொல்லலாம், கிரேவி சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.